ஒரு அந்தணர், அவர் பேர் கௌதமன். அந்த கௌதமன் அப்படின்ற அந்தணர் வந்து நிறைய படித்து வேதம்லாம் தெரிஞ்சு ரொம்ப ஒரு சிறந்த அறிவாளி. ஆனால் அவர்கிட்ட பொருள் இல்லை, காசு கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இந்த திருடனை பற்றி கேள்விப்பட்டு அவர் என்ன நினச்சாரு, ஓகே நம்ம பக்கத்து ஊருக்கு போகலாம், அந்த திருடனை பார்த்து கொஞ்சம் உதவி கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனார். போனால் அந்த திருடன் ரொம்ப நல்லவன். இவருக்கு தேவையானதை விட அதிகமாக காசு பணம் பொருள் எல்லாம் கொடுத்து தங்குறதுக்கு அங்கேயே ஒரு வீட்டையும் கொடுத்தான். இப்போ அந்த அந்தணருக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, அங்கேயே தங்கிட்டார். அவர் எப்படி சாப்பிட முடியும்? அதுவோ திருடர் கூட்டம், தீய எண்ணம் கொண்டவர்கள், தீய தொழில் புரிகிறவங்க, வேடர்கள் இருக்கிற ஊர். அதில் இவர் உட்கார்ந்து என்ன பண்ண முடியும், எப்படி சாப்பிட முடியும்? அப்போ இவரும் வேற வழி இல்லாமல் அவங்க தொழிலை கற்றுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை தண்ணி கீழே எங்கே விழுதோ அந்த கலருக்கு மாறும். அது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி இயல்பை மாற்றிக்கும். அதே மாதிரி இவருக்கும் வேற வழி இல்லாமல் இவரோட ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு வேடர் தொழிலை பழகினார்.